Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டு இருக்கோம்னா நம்ம Tiruvannamalai போகிறோங்க. இப்போ விராலிமலையிலேருந்து நம்ம பைக் ரைடு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம விராலிமலை டோல்கேட்டு தான் கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆறு மணி ஆகுது. கொஞ்சம் சீக்கிரமாக தான் கிளம்புனது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை வர்ற மாதிரி இருக்கும், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போவுமே லைட்டாக தூறல் விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம trichy பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டை தாண்டி கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறோம்.
நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் பைக்லேயே Tiruvannamalai போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் கிளைமேட் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப மழை வர்ற மாதிரி இருக்குது ஹெவியாக. அதனால் நம்ம பஸ்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை வந்து இங்கே திருச்சியிலே பார்க்கிங்கில் போட்டு இப்போ பஸ்ஸில் போக போகிறோம். ஃபஸ்ட்டு Tiruvannamalai கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது பைக்லேயே போகலாம், ரெண்டு நாள் ட்ரிப்பாக பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தது. திடீர்னு கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால ட்ரிப்பை வந்து கேன்சல் பண்ண வேணாம், பிளானை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் ட்ரிப்பை வந்து சிங்கிள் டேவாக ஒரே நாளில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பஸ்ஸில் தான் போகிறோம். மழை வராமல் இருந்துச்சுன்னா நம்ம பைக்லேயே போயிருந்துருக்கலாம். பைக்கில் போகிறது இன்னும் கொஞ்சம் ஃபன்னாக இருந்திருக்கும், ஜாலியாக இருந்திருக்கும். இருந்தாலும் பஸ்ஸில் போகிறது அப்படிங்கிறதுட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு லாங் ட்ராவலில் பஸ்ஸில் போகிறோம். இவ்வளோ நாள் எல்லாம் பைக்லேயே தான் சுற்றிக்கிட்டு இருந்தோம். டிக்கெட் எடுத்தாச்சு. ஒரு ஆளுக்கு நூற்றி தொண்ணூறுரூபா டிக்கெட்டு. திருச்சியிலேருந்து Tiruvannamalai க்கு ஸ்ட்ரைட்டாக அஞ்சரை மணி நேரம் ட்ராவல் இங்கே இருந்தாங்க. பஸ்ஸு வந்து trichy அவுட்டரை தாண்டிடுச்சுங்க. மலைக்கோட்டை தெரியுது பாருங்கள். நம்ம மலைக்கோட்டை, காவேரி ஆறு அப்படியெல்லாம் கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பெரம்பலூர் கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கிறோம். பெரம்பலூர் சைடு இருக்கிற அந்த மலைகள் மேலே பாருங்கள், மேகங்கள் எல்லாம் அப்படியே மலைக்கு கீழேயே அப்படியே உரசிக்கிட்டு போய்கிட்டு இருக்குதுங்க. நல்லா ஜில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. இப்போ தான் மழை பேஞ்சு நின்று இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சைடு நல்லா ஈரப்பதம் ரொம்ப இருக்குது. பஸ்ஸில் போகிறதும் ஜாலியாக தாங்க இருக்குது. நினச்ச நேரத்தில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கலாம், மொபைல் யூஸ் பண்ணிக்கலாம், ஜாலியாக தூங்கிட்டு வந்துக்கலாம். அது லாங் ட்ரிப்பு வேறு, செம்ம ஃபன்னாக இருக்குது.
இந்த மாதிரி பஸ் ட்ராவலில் என்ன ஒரு ப்ளஸ்னால் நம்ம வந்துட்டு கீழே இறங்கி போய் எதுவும் வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லேயும் போய் நிறுத்தும் போது எல்லாம் பஸ்லேயே அவங்களே கொண்டாந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்க. நமக்கு பிடிச்சிருந்தா வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம திருக்கோவிலூர் பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சுங்க. இப்போ அடுத்து இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக Tiruvannamalai தான். இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்தில் Tiruvannamalai போயிடுவோம். இங்கே போகிற வழியிலேயே பாருங்கள், இங்கே திருக்கோவிலூர்லேயே இங்கே ஒரு ராஜகோபுரம் ஒன்று இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அங்கேருந்து தூரத்துலேருந்து வரும்போதே பார்த்தேன் அந்த ராஜகோபுரத்தை, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வேறு சைடு பஸ் போகும்னு பார்த்தேன். லாஸ்ட்டில் பஸ் ஸ்டாண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் முன்னாடியே பஸ்ஸு கிராஸ் பண்ணி போகுதுங்க. இந்த சைடு இங்கே ஒரு ஆறு ஒன்று இருக்குது பாருங்கள். இதுலேயும் தண்ணியே இல்லைங்க. எந்த ஆற்றுலேயுமே ஆக மொத்தம் தண்ணி இல்லைன்னு நினைக்கிறேன் இந்த சீசனுக்கு. நானும் அங்கேருந்து வரும்போதே பார்த்தேன், இந்த சைடு ரோட்டு ஓரத்தில் மட்டும்தான் கடைகளாகட்டும் வீடுகளாகட்டும் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெறும் காடுகளாக தான் இருக்குது. நல்லா கிராமப்புறமாக தான் இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
ஒரு வழியாக நம்ம Tiruvannamalai பக்கத்தில் வந்தாச்சுங்க. அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு குளம் ஒன்று இருக்குது ரோட்டு ஓரத்துலேயே. எவ்வளோ தண்ணி கிடக்கு பாருங்கள். இந்த சைடும் மழை பேஞ்சிக்கிட்டே தாங்க இருக்குது. அங்கேருந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல விட்டு விட்டு மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. அங்கே தெரியுது பாருங்கள் Tiruvannamalai. எப்படியோ ஒரு வழியாக ஒரு அஞ்சு மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் ஃபைனலாக Tiruvannamalai உள்ளே கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கிறோங்க. இப்போ தான் மலையை பார்த்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஒரு வழியாக எப்படியோ வந்தாச்சுடா சாமி அப்படின்னு. வர்ற வழியெல்லாம் மழைங்க, அங்கனக்கங்கனே விட்டு விட்டு மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. பைக்கில் வந்திருந்தாலும் நம்ம இப்போதைக்கு வந்திருக்க மாட்டோம். ஏன்னா ஓட்டத்துலேயே ஸ்டாப் ஆகி தான் வர்ற மாதிரி இருந்திருக்கும். ஏதோ பஸ்ஸில் வந்ததுனால தப்பிச்சோம். Tiruvannamalai வந்தோடனே ஸ்ட்ரைட்டாக பஸ் ஸ்டாண்டு போய் தான் திரும்ப வரணும்னு நினச்சேன். ஆனால் அங்கே வந்தோடனே Tiruvannamalai கோவிலுக்கு முன்னாடி எங்கனே இறக்கி விட்டு போயிட்டாங்க. இதுலேருந்து அப்படியே நம்ம உள்ளே அங்கே கோவிலுக்கு நடந்து போகிற மாதிரி இருக்கும். அங்கேருந்து அங்கே தெரியுது பாருங்கள் Tiruvannamalai யோட ராஜ கோபுரம் அங்கே தெரியுது. இங்கேருந்து கோவிலுக்கு கரெக்டாக ஒரு கிலோமீட்டருங்க நடந்து போகிறதுக்கு. சப்போஸ் உங்களுக்கு நடந்து போகிறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சுன்னா அங்கனே ஆட்டோ ஸ்டாண்டு இருக்குது. ஆட்டோவில் நீங்கள் அங்கேருந்து வந்துக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஆட்டோவில் இந்த வழியில் வரதுக்கு நடந்தே வந்துடலாம், அதுதான் பெட்டராக இருக்கும். ஏன்னா ரெண்டு சைடுமே ரோடு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த செப்டி டேங்க் இதெல்லாம் பறித்து போட்டு வச்சுருக்கிறாங்க. அதனால் ஆட்டோவில் போகிறதுக்கு நம்ம நடந்து போனாலே சீக்கிரமாக போயிடலாம். கோவிலுக்கு முன்புறம் வந்தாச்சுங்க கரெக்டாக. இதுதான் பார்த்தீங்கன்னா கோவிலோட என்ட்ரன்ஸு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பேக்ரவுண்டில் அப்படியே அந்த Tiruvannamalai தெரியுது பாருங்கள். இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மணி ஆகுதுங்க. இப்போ நம்ம போயிட்டு ரிட்டன் வரும்போது இதே இடத்துல வந்து நின்று பார்ப்போம். போகும்போது எப்படி இருக்குது, வரும்போது எப்படி இருக்குது இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக தான் இருக்குது. கிளைமேட்டும் பரவாயில்லைங்க, வெயிலே சுத்தமாக இல்லைங்க, நல்லா ஜில்லுன்னு தான் இருக்குது. இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே வந்துட்டு கோவில் முன்புறம் வாசலில் வந்துட்டு இங்கே விளக்கு சூடம் ஏற்றுறது எல்லாமே இங்கனே தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நம்ம கோவிலோட என்ட்ரன்ஸில் வந்துட்டு யாரையுமே உள்ளே அலோவ் பண்ணலை. ஸ்ட்ரெயிட்டாக எல்லாமே அங்கே பேரிகார்டு வச்சுட்டு எல்லாம் பூட்டி வச்சுட்டாங்க. இதில் வந்துட்டு வெளியவே தான் நின்று சாமி கும்பிட்டு போகிற மாதிரி இருக்கும். இங்கே இந்த கடைகளில் பாருங்கள், sivan லிங்கத்திலேயே விளக்கு வச்சுருக்கிறாங்க, தேங்காய் வடிவத்துலேயும் விளக்கு வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி விளக்குகள்லாம் நான் இங்கே தாங்க பார்க்குறேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போ வந்துட்டு நம்ம கோவில் முன்புறம் வந்துட்டு யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு சைடில் தான் உள்ளே போய் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக போய்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் செப்பல் லக்கேஜெல்லாம் கொண்டாந்தீங்கன்னா இங்கே இருக்க கடைகள்லேயே எங்கேயாவது டோக்கன் போட்டு உள்ளே கொடுத்துட்டு போயிடலாம், அதுதான் சேஃப்டியாகவும் இருக்கும்.
இப்போ நம்ம ராஜகோபுரத்துக்கு ரொம்ப பக்கத்தில் நிற்கிறோங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கு பாருங்கள், செம்ம ஹைட்டுங்க கோபுரம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் கலர்லேயே இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. அந்த கோபுரத்தை சுற்றியுமே அந்த புறாக்கள்லாம் பறந்துக்கிட்டு இருக்குது. அது பார்க்குறதுக்கு எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்கள். சரியான ஹைட்டுங்க கோபுரம், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம கொண்டு வந்த பேக்கை வந்து இந்த உமா லக்கேஜ் சென்டரில் இதில் தான் வச்சுருக்கிறோம். இங்கே உள்ள பேக் வந்து வைக்கிறதுக்கு உள்ளே போய் சாமியை கும்பிட்டு வாரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா லக்கேஜ் சார்ஜு. அதே நம்ம கிரிவலம் போயிட்டு வரோம் அப்படின்னா அதுக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக போய் சாமியை கும்பிட்டு பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருபது ரூபா காசு அமௌண்ட்டே முன்னாடியே பே பண்ணிடணும். பே பண்ணிட்டு வந்தாச்சு. நமக்கு ஒரு டோக்கன் கொடுத்துருக்குறாங்க, அதை பத்திரமா தொலைச்சிடாமல் கொண்டாந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கோவில் உள்ளே நுழைஞ்சதுமே பாருங்கள், அந்த தூண்களை பாருங்கள், எவ்வளோ தூண்கள் இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்று செம்ம ஹைட்டில் இருக்குங்க, எல்லாம் ஒரே வரிசையில் மேலே வந்து நந்தி சிலையை வச்சுருக்கிற மாதிரி.
இந்த சைடு வருங்க, ரைட் சைடில் வந்துட்டு ஐம்பது ரூபா டிக்கெட்டு. அதுக்கு ஐம்பது ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் அதில் போகணும். லெஃப்ட் சைடில் நம்ம இதில் போகிறதுக்கு இங்கிட்டு வந்துட்டு ஃப்ரீ டிக்கெட்டு, இலவச டிக்கெட்டில் தான் நம்ம இப்போ போகிறோம். இந்த சைடு போகும்போது நல்லா செம்மையாக சுற்றி பார்த்துட்டு போகலாங்க, சூப்பராக இருக்கும். அங்கே முன்னாடி போகும்போதே பாருங்கள், வழியிலேயே வந்துட்டு ஒரு குளத்தில் வந்துட்டு தண்ணி குதிச்சிக்கிட்டு இருக்கு. இங்கேருந்து அப்படியே அந்த sivan கோவிலில் இருக்கிற அந்த கோபுரங்கள்லாம் பாருங்கள், நாலு அஞ்சு கோபுரங்கள் அப்படியே தெரியுது பாருங்கள். அந்த நடுவில் இருக்கிற அந்த சென்றான கோபுரம், அங்கே இருக்கிற அந்த நான்கு திசைகளிலும் பார்த்திங்கன்னா நான்கு கோபுரம் இருக்குது. அந்த ராஜகோபுரம் எல்லாமே அப்படி இங்கேருந்து பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க. அது பேக்ரவுண்டில் பாருங்கள் மலை, அந்த மலையோடு சேர்த்து அப்படியே அந்த குளத்துல தண்ணி குதிக்கிறது, அந்த இதெல்லாம் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து இங்கேயே மூன்று ராஜகோபுரம் தெரியுது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த காட்சி இங்கேருந்து பார்க்குறதுக்கு. நிறைய பேர் இந்த காட்சியை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இங்கே வந்து நின்று இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் இதுலேயே போயிட்டாங்க. இப்போ நம்ம இந்த வழியாக தான் வந்தோம். வந்துட்டு இப்போ ஸ்ட்ரைட்டாக அந்த கோவில் குளத்தை சுற்றி தான் இங்கே போகுது.
இந்த தண்ணி குதிக்குது பாருங்கள், அது மோட்டர்லேருந்து வேற எங்கேயோ இருந்து தண்ணி எடுத்து இந்த குளத்துக்கு விட்டுட்டு இருக்கிறாங்க. குளம் பார்க்குறதுக்கு ரொம்பவே பெரிய குளம் தாங்க. அந்த சைடு பாருங்கள், அப்படியே ராஜகோபுரம், மெயினான ராஜகோபுரம் முன்னாடி இங்கே தெரியுது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. கோவிலுக்கு உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய குளம் இங்கே தான் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாரீங்க அப்படின்னா இந்த அவசர கால வழிங்கன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதில் ஸ்ட்ரைட்டாக போயிருங்க. ஏன்னா இதில் போனீங்கன்னா சீக்கிரம் அங்கே போயிடலாம். நாங்கள் வந்து அது தெரியாமல் இந்த இதுலேயே எல்லோரும் போகிற வழியிலேயே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் உள்ளே போயிட்டோம். இதில் போனது தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் செஞ்ச முதல் பெரிய தவறுன்னே சொல்லலாம். இந்த வழியாக உள்ளே போய் சாமியை தரிசனம் செய்கிறதுக்கு நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நாலு மணி நேரமாக அந்த கோவிலையே சுற்றி சுற்றி தான் வந்துகிட்டு இருந்தோம். இந்த கோவில் காம்பவுண்டு செவுருலேயே பாருங்கள், உள்ளுக்குள்ளேயே நிறையா சாமி சிலைகள்லாம் இதுலேயே செதுக்கி இருக்கிறாங்க. நீங்கள் சப்போஸ் இதில் ஃபஸ்ட் டைமாக வாரீங்க அப்படின்னா தயவுசெய்து இந்த டிக்கெட்டில் மட்டும் வந்துடாதீங்க. அங்கேருந்து பாருங்கள், கண்ணு கட்டின தூரம் செம்ம க்ரௌடுங்க. இதில் போய் மாட்டினது தான் நாங்கள் ரொம்ப லேட் ஆகிடுச்சு வெளியே வாரதுக்கு. அதனால் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னு நீங்கள் அந்த ஐம்பது ரூபா டிக்கெட் இருக்குல்ல, அதுலேயே நீங்கள் வந்துட்டு வந்துடுங்க.
இங்கேயுமே செங்கல்ல அங்கே இருக்கிற அந்த சின்ன சின்ன ஜல்லிக்கல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி வச்சுருக்கிறாங்க வேண்டுதலுக்காக. எவ்வளோ தூரம் வச்சுருக்கிறாங்க பாருங்கள்.
ரெண்டு மணி நேரமாக இதுலேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் கோவிலுக்கு உள்ளேயே போகலை, வெளியவே தான் நின்றுட்டு இருக்கிறோம். ஒரு வழியாக ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் இப்போ தாங்க கோவிலுக்கு உள்ளுக்குள்ளே போக போகிறோம். இப்போ தான் ஏதோ கொஞ்சம் நிம்மதியாக இருக்குங்க. சரியான க்ரௌடுங்க. இன்றைக்கே என்னன்னு தெரியலை, இல்லை எல்லா நாளுமே இப்படி தான் இருக்குமான்னு தெரியலை. நாங்கள் வந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா சரியான கூட்டங்க. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் ஆகி போயிட்டு இருக்கிறாங்க. இது கோவிலுக்கு இடதுபுறமாக வந்து வெளியே எங்கிட்ட அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சாமியை கும்பிட்டுட்டு தரிசனம் செஞ்சுட்டு ஸ்ட்ரைட்டாக இதில் தான் வெளியே வந்துட்டு வர மாதிரி இருக்கும். நான் சத்தியமாக இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லைங்க. இந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. வெளியே வார வரையுமே அந்தளவுக்கு கூட்டம் இருக்கிற மாதிரி தெரியலை. உள்ளுக்குள்ளே எங்கிட்ட சரியான கூட்டங்க. இப்படி சாமியை கும்பிட்டுட்டு வந்தவங்களாம் பாருங்க, இங்க எல்லாம் உட்காந்துருக்குறாங்க. எனக்கே இப்போவே கால் வலி தாங்க முடியலை. இந்த இடத்துல இங்கிட்டு உள்ளே உட்காரவும் முடியலை. இங்கேருந்து பார்க்குறதுக்கு இன்னொரு ராஜகோபுரம் தெரியுது பாருங்கள். அதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த திருவண்ணாமலை தெரியுது. கார்த்திகை தீபம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மேலே மேலே தான் அங்கே தான் மேலே ஏற்றுவாங்க.
இங்கிட்டு பாருங்கள், இந்த கோவில் சுற்றுச்சுவரில் வந்துட்டு தூய தமிழில் அங்கே எழுதியிருக்கிறாங்க பாருங்கள். அங்கேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த சுற்றுச்சுவர்லெல்லாம் சிலைகள் வந்து சாமி சிலைகள்லாம் நிறையா செதுக்கி வச்சுருந்தாங்க. இந்த சைடு ஃபுல்லாக அங்கிட்டு சுற்றுச்சுவரில் தூய தமிழ்ல எல்லாம் எழுதி வச்சுருக்கிறாங்க. இங்கே திருவண்ணாமலையில் இப்போ தான் லைட்டாக மழை பெய்ய ஆரம்பிக்குது. லைட்டாக சின்ன சின்னதாக தூறல் விழுகுது. அங்கே பாருங்கள், அந்த திருவண்ணாமலை மேலே வந்து அந்த மேகமூட்டங்கள் எல்லாம் அப்படியே அந்த மலையை உரசிக்கிட்டு போகுது பாருங்கள். எனக்கு இந்த கோவிலில் உள்ளே வந்ததுமே பிடிச்சதையுமே பார்த்தீங்கன்னா இந்த கோவில் கோபுரமும் அதற்கு பின்னாடி இருக்கிற அந்த மலையும் தாங்க. அந்த காட்சி வந்து ரெண்டையும் அப்படியே சேர்த்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்னொன்று இந்த கோவிலோட குளம்ங்க. அந்த கோவில் குளம் வந்துட்டு உள்ளுக்குள்ளே இருக்குது. அது தண்ணி குதிச்சுட்டு இருக்கும்போது பார்க்குறதுக்கு அந்த கோவில் குளத்தோடு சேர்த்து அந்த கோபுரத்தையும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. செம்மையாக இருக்குங்க. கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி உள்ள கோவிலே வேறு உள்ளே இருக்கிறோமா, பார்க்குறதுக்கு ஒரு ஃபீல் நல்லா இருக்குது. இவ்வளோ நேரம் அங்கே நின்றுட்டு இருந்தோம். அங்கே இருந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க உள்ளுக்குள்ளே எங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த சைடு அந்த ஜன்னல்லாம் பாருங்கள், நல்லா வானவில் மாதிரி இப்படி கலர் கலராக வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க எங்கிட்ட இந்த சைடு. இந்த கோவிலில் வந்துட்டு புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்துட்டு ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போஸ் கொடுத்து நல்லா ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க உள்ளுக்குள்ளே. இங்கே சாமியை தரிசனம் செய்ய போகிற அந்த வழி நெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேன் வச்சுருக்கிறாங்க, இடையில தண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தில் வந்துட்டு நல்லா பாராட்டலாங்க அந்த கோவில் நிர்வாகத்தை. ஏன்னா மயக்கமே வந்துடும் போலங்க, அந்தளவுக்கு இருக்குது. சரியான க்ரௌடு. இப்போ தான் ஓரளவு பக்கத்தில் போயிட்டோங்க. நாங்கள் இங்கே வரும்போதே பார்த்தீங்கன்னா பாதியிலே எங்கே கேட்டை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. இந்த வழியாக ரொம்ப க்ரௌடாகவும் ஓப்பன் பண்ணி ஸ்ட்ரைட்டாக இதில் போங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. நாங்களும் அதை நம்பி வேக வேகமாக ஆர்வமாக ஓடணும், சரி சீக்கிரமாக போயிடலாம் சாமியை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து எங்களை ஓப்பன் பண்ணி விட்ட கேட்டு வந்து எங்கே ஜாயிண்ட் ஆகுதுன்னா, அங்கே ஐம்பது ரூபா டிக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தரிசன சீட்டில் வந்துட்டு இங்கே வந்து ஜாயின் பண்ணி விட்றாங்க பாருங்கள். இதில் அவங்க ஆளை யாரையுமே உள்ளவே விடலை, அவங்க நெருக்கிக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. நாங்கள் ஐம்பது ரூபா பே பண்ணிட்டு உள்ளே வந்திருக்கோம், நீங்கள் எப்படி இடையில வரலான்னு சொல்லிட்டு சரியான சண்டைங்க இதில் உள்ள. இங்கே நிறைய பேர் வந்துட்டு ஆளை உள்ளே விடலை அப்படின்னு சொல்லிட்டு இடையில இருக்கிற கம்பி வழியாக உள்ளுக்குள்ளே எல்லாம் பூந்து போயிட்டாங்க. நம்மளும் இப்போ அந்த வழியாக தான் உள்ளே போகணும் அந்த சைடு. ஏன்னா இங்கே இடையில உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. ஒரு வழியாக நம்ம கேட்டுக்குள்ளே உள்ளே நுழைஞ்சு இங்கே வந்தாச்சுங்க. ஐம்பது ரூபா டிக்கெட் வழியாக உள்ளே வந்துட்டோம் நம்ம. ஆனால் டிக்கெட்டே இதில் எடுக்கல, ஐம்பது ரூபா டிக்கெட்டே அவங்க ஓப்பன் பண்ணி விட்டாங்க செக்யூரிட்டி, இதில் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க்ரௌடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழியில் உள்ளே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இப்போ கோவிலுக்குள்ளேயே வந்தாச்சுங்க. இப்போ தாங்க இன்னும் கொஞ்சம் பரவசமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. எப்படியோ ஒரு வழியாக சாமியை பார்க்குறதுக்கு வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே முன்னாடியே நந்தி சிலை வச்சுருக்கிறாங்க அந்த கொடி கம்பத்துக்கு முன்னாடி. இங்கே ஒரு பெரிய ஃபேன் ஒன்று வச்சுருக்கிறாங்க. இப்போ தாங்க கொஞ்சம் நல்லா காற்றோட்டமாக இருக்குங்க அந்த இடத்துல. இப்போ தான் நம்ம கோவில் நுழைவாசல்லே உள்ளுக்குள்ளேயே நுழையிறாங்க பாருங்க. இங்கேருந்தே நம்ம இருக்கிறதுக்கும் சாமி இருக்கிறதுக்கும் எவ்வளோ தூரத்தில் இருக்கிறோம் பாருங்க. இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா om namasivaya அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் எழுப்பிக்கிட்டு ரொம்ப பக்தியோடு போயிட்டு இருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட நம்ம வெளியவே இந்த கோவிலை சுற்றி உள்ளே வாரதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி மூன்றரை ஆகுது உள்ளுக்குள்ளே வந்திருக்கிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம சாமி பக்கத்துலேயே போகலை, வெளியவே தான் நின்றுட்டுருக்குறோம். இருந்தாலும் அந்த கோவிலுக்கு வெளியே இருந்து உள்ளே நுழைவாசல் வழியாக உள்ளுக்குள்ளே வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம தரிசனத்துக்கு போயிடுவோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக சாமிக்கு போகாது, இது போய் கோயிலை சுற்றி தான் திரும்ப வந்து கோவிலுக்கு உள்ளுக்குள்ளே சாமியை பார்க்க போகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இவ்வளோ நேரம் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்குங்க. ஏன்னா அங்கே உள்ளுக்குள்ளே வந்தோடனே அந்த om namasivaya அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரே மாதிரி கத்துனது, அப்புறம் அங்கே சங்கு வச்சு ஊதுனது, அதெல்லாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்குள்ளே இருக்கும்போது அப்படியே மெய்சிலிர்த்து போன மாதிரி இருக்குங்க. அவ்வளோ செம்மையாக இருக்குது. கோவில் பக்கத்தில் வந்தாச்சுங்க. இன்னும் சாமியை பார்க்க போகலை, எப்போ போவோம் அப்படின்ட்டு இருக்கு. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு முப்பத்தி எட்டு ஆகுது. டைம் பாருங்க ஓடிட்டுருக்கு. அடுத்தது நம்ம கொஞ்சம் தூரம் வந்தோடனே இன்னொரு இடத்துல வந்து சின்னதாக திரும்ப ஓப்பன் பண்ணி விட்டாங்க. ஷார்ட்கட்டில் உள்ளே போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்த, ஏன்னா கூட்டம் ஓவராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு குட்டி பாப்பாவை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாமியை வந்து ஃபைனலாக நம்ம ஒரு அஞ்சு செகண்டு தாங்க அங்கே நின்று பார்த்துருப்போம். லைட்டாக ஃபுல்லாக கூட முழுசாக பார்க்க முடியலைங்க, அப்படியே பார்த்துட்டு வந்தாச்சு. ஏன்னா கோவில் கருவறைக்குள்ளே சுத்தமாக வெளிச்சமே இல்லைங்க. அந்த லிங்கத்தை சுற்றி விளக்கு எரிஞ்சது மட்டும்தான் தெரிஞ்சுது, அதை தான் பார்க்க முடிஞ்சுது. அதுக்குள்ளே எல்லாம் கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருந்தவங்க பூசாரி எல்லாமே டக்குன்னு அனுப்பிச்சி விட்டாங்க.
நம்மளும் டக்குன்னு ஒரு அஞ்சே செகண்ட் தான் சாமியை கும்பிட்டு அப்படியே வந்தாச்சுங்க. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு நாலு மணி நேரமாக நின்றுட்டு இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ஒரு நாலு அஞ்சு செகண்ட் தான் நின்று பார்க்கவே முடிஞ்சுது அந்த இடத்துல. இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து முதல் தடவையாக வந்து தரிசனம் பண்ணியிருக்கிறோம். வெளியே வந்து நின்னோன்னே பாருங்கள் சரியான மழைங்க. இங்கிட்டும் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. மழை ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் வெளியே போய் எப்படி போகிறதுன்னு தெரியலை. அதனால் கோவிலுக்குள்ளேயே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு தான் போகணும். இப்போ நம்ம பிரசாதம் கொடுக்குற இடத்துக்கு வந்தாச்சு. சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு பிரசாதம் கொடுக்குற இடத்துலையும் பார்த்திங்கன்னா சரியான கூட்டங்க. இங்கேருந்து வெளியே போகிறதுக்கு பாருங்கள் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். அதுலேயும் தான் நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருக்குது. நம்ம கொஞ்சம் நேரம் இருந்து மழை விட்டதுக்கப்புறம் தான் வெளியே போகணும். அது வரையும் இங்கேயே இருந்துட்டு போகலாம். எப்படியோ மழை ஒரு வழியாக விட்டுருச்சுங்க. மழை விட்டதுக்கப்புறம் வெளியே வந்து பார்க்குறோம். பார்த்திங்கன்னா நம்ம தவறான ராஜகோபுரம் வழியாக வெளியே வந்திருக்கிறோம். நம்ம வந்தது வந்து இந்த வாசல் வழியாக இல்லை. அதனால் திரும்பவும் சுற்றி அங்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும்.
எல்லா சைடும் ஒரே மாதிரி ராஜகோபுரம் இருக்கும். வெளியே வந்ததில் பார்த்திங்கன்னா லைட்டாக கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. நம்ம லக்கேஜெல்லாம் அங்கே மெயின் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இருக்கிற கடையிலேயே வச்சுட்டு வந்துட்டோம். அப்போ அதனால் நம்ம இப்போ அங்கே தான் போகணும். இங்கே யார்ட்டையாவது கேட்டுட்டு தான் போகணும், எந்த சீட்டு இருக்குன்னு தெரியலை. இங்கே போகிறதுக்கு முன்னாடி பாருங்கள், இங்கே வந்து டைம் டேபிள்லாம் போட்டுருக்குறாங்க பாருங்கள், தரிசனத்துக்கான டிக்கெட்டு டைமிங் எல்லாமே. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலுக்கு சாமியை பார்க்குறதுக்கு தரிசனத்துக்கு இது வழியாக தான் போனோம். இங்கேருந்து தான் ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பித்தோம். இப்போ அதே இடத்துல வந்து முடிக்க போகிறோம். நம்ம இங்கேருந்து போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா வெளிச்சமாக இருந்துச்சு சூரியனோட நல்லா. இப்போ ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா மழையோட நல்லா ஜில்லுன்னு இருக்குது. கிளைமேட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு நம்ம த சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தோடனே.
ஆனால் மழை பெஞ்சோடனே பாருங்கள், சீசனுக்கு டக்குன்னு உடனே பாருங்கள் கொடை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். இந்த ரெயின் கோட்டு இதெல்லாம் விற்கிறாங்க பாருங்கள். ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ரெயின் கோட் எல்லாமே. இப்போ நம்ம அங்கேருந்து நல்ல வேளை கொடை எடுத்துகிட்டு வந்தாங்க. வரும்போது கொடையை பிடிச்சிட்டே நம்ம இங்கே வந்தாச்சு. இப்போ நம்ம Tiruvannamalai பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சுங்க. அங்கேருந்து ஒரு பஸ் ஏறி தான் அங்கே வந்திருக்கிறோம். இப்போ ரிட்டன் பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் படம் பார்த்துக்கிட்டே திருச்சிக்கு பஸ் ஏறியாச்சு. நல்லா செம்ம சீனாக போயிட்டுருக்கு. நம்மளும் அப்படியே பார்த்துட்டு ரிட்டன் வாரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye, tata.
அருணையின் பெருமகனே எங்கள் அண்ணா.